என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் காமராஜர் சிலை அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் முருகேசன் தலைமையில் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா, நலத்திட்டம் வழங்கும் விழா மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, மாநில அமைப்பு செயலாளர் எல்லாளன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் நகர செயலாளர் கருப்புசாமி பாண்டியன், ஒன்றிய செயலாளர் மாடசாமி, முன்னாள் மாவட்ட செயலாளர் கதிரேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டில் எந்த கட்சி எந்த அணியில் இருக்கிறது, அதை எந்த கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும், எந்த கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கிறது என்றால் அந்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த காலங்களிலே தேர்தல் புறக்கணிப்பு பாதையிலே செயல்பட்டிருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு பிறகு தேர்தல் பாதைக்கு வந்த பிறகு நம்முடைய தலைவர் அவர்கள் மதுரையிலே கொடியேற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த கொடி புதிரிலே புதூரிலே இன்றைக்கு ஏற்றப்படுகின்ற அந்த கொடி நாளைக்கு கோட்டையிலே பறக்கும் என்று அன்றைக்கு அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடக்கப் போகிறது என்பதற்கான முன்னோட்டம் தான் இன்றைக்கு இந்த காலகட்டத்திலே நடக்கின்ற அத்தனை செயல்பாடுகளும். இன்றைக்கு தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவையே பாதுகாக்கக்கூடிய ஒரு கடமை, ஒரு பொறுப்பு யாருக்கு இருக்கிறதோ இல்லையோ விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் இன்றைக்கு இந்த களத்திலே நாம் களமாடிக் கொண்டிருக்கின்றோம்.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் பாஜகவிற்கு வாக்கு சதவீதம் இல்லை என்பதால் எடப்பாடியை முன்னிறுத்தி பாஜக காலூன்ற முயல்கிறது என்றும், தமிழகத்தில் பாஜக தனித்து நின்றால் டெபாசிட் கூட பெற முடியாது என்றும் தெரிவித்தார்.
நாம் கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும். நாம் எதிர்க்கின்ற கும்பல் சாதாரண கும்பல் அல்ல. இன்றைக்கு இந்த களத்திலே நாம் போராடி கொண்டிருக்கிறோம். நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு இருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழக அரசு இருப்பதனால் தான் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் சங் பரிவார அமைப்புகள் இன்றைக்கு அடக்கி வாசிக்கிறார்கள். எடப்பாடி போன்றவர்கள் இருந்தால் அவர்கள் என்னவாக செய்வார்கள் என்று தெரியாது. அதற்கு ஒற்றை உதாரணம் மகாராஷ்டிராவில் இன்றைக்கு நடக்கின்ற ஆட்சி, பட்னாவிஸுடைய ஆட்சி. அவர் ஒரு பார்ட்னர் தான் அங்கே ஆட்சி அமைக்கிறார். ஆட்சியிலே அவர் தான் அமர்ந்திருக்கிறார். அதுக்கு முன்பு யார் இருந்தார்? சிவசேனா இருந்தது. சிவசேனாவை இரண்டாய் உடைத்தார்கள். உடைத்து விட்டு இன்றைக்கு பார்ப்பனரை முதல்வராக்கி விட்டார்கள். பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், ஓபிசி சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அங்கே முதல்வராக இல்லை. இதுதான் அவருடைய இலக்கு. இன்றைக்கு எடப்பாடியை வைத்துக் கொண்டு அவர்கள் வருகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு இங்கே ஓட்டு இருக்கா? என்கிட்ட உமி இருக்கு, உன்கிட்ட அரிசி இருக்கு, வா ரெண்டு பேரும் ஊதி ஊதி சாப்பிடலாம். இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. இங்க என்னடா என்ன இருக்கு அவனுக்கு? தனியா நின்று டெபாசிட் இழப்பான் பாஜக காரங்க. தைரியம் இருக்கா? நீ அதிமுக கூட சேர்ந்து நாலு சீட்டை ஜெயிச்சிட்ட. ஆனா அதை ஜெயிச்சதும் பேர்ல நீ வந்து மேல ஏறி நிக்கிற. பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் ஒண்ணு ஒண்ணுமே இல்லை. ஆனால் எப்படியாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படியாவது முயற்சி செய்து திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும், இதுதான். அதற்கு பல்வேறு இந்தியா முழுக்க பல்வேறு சித்தி வேலைகளை செய்கிறார்கள். பல்வேறு பல புது புது பிளேயர்ஸ் இறக்கி விடுறாங்க. அதுல ஒருவர் தான் விஜய், நடிகர் விஜய். பாரதிய ஜனதா கட்சியால் ஆர் எஸ் எஸ் ஆல் இயக்கப்படுகின்ற, இயக்கிக் கொண்டிருக்கின்ற, சொல்படி கேட்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்குகளை, சிறுபான்மை வாக்குகளை, கிறிஸ்தவருடைய வாக்குகளை, இவர்களுடைய வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்பதற்காக ஒருவர் இறக்கி விட்டுப்பட்டிருக்கிறார். அவர் விஜய், தமிழக வெற்றி கழகம். இன்னொருவர் இருக்கிறார். அவர் வந்து திராவிட எதிர்ப்பை முன்வைப்பார், பெரியாருக்கு எதிர்ப்பார் எதிர்ப்பாக முன்வைப்பார்கள், அல்லது வந்து மிக மோசமாக பேசுவார், பெரியாரை மண் என்பார். அவர் யாருன்னு தெரியும் உங்களுக்கு. அவர் பேரு நாம் தமிழர் இல்ல, ஓம் தமிழர்.
தருமபுரி மாவட்டத்தில் நடப்பு ஆண்டில் பல்வேறு துறைகளின் சார்பில் நடைபெற்று வரும் பணிகளை தமிழக சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழு தலைவர் காந்திராஜன் தலைமையில் குழு ஆய்வு செய்தது. இந்த ஆய்வுக்குழுவில் உறுப்பினராக உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினரும் கட்சியின் துணை பொதுச் செயலாளருமான எஸ் எஸ் பாலாஜிக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் சிறப்பாக வரவேற்பு அளித்தனர். பின்பு கட்சியின் சார்பிலும் பொதுமக்களும் தங்களுடைய கோரிக்கை மனுக்களை கொடுத்தனர். மனுக்களை பெற்றுக்கொண்ட எஸ் எஸ் பாலாஜி மனுக்களின் மீது உரிய ஆய்வு செய்து விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி கூறினார். இந்நிகழ்ச்சியில் கிழக்கு மாவட்ட செயலாளர் சாகன் சர்மா, மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன், மண்டல துணை செயலாளர் மின்னல் சக்தி, மொரப்பூர் ஒன்றிய செயலாளர் திரிலோகன், மாவட்ட வணிகரணி நிர்வாகி குணசீலன், அர்ஜுனன், தீர்த்தான், பொய்கை ராஜ்குமார், கோபால், வி பி சிங், இந்துமதி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தென்காசி அருகே உள்ள ஆய்க்குடி எம்ஜிஆர் காலனி பகுதியில் விளையாட்டு மைதானம் மற்றும் சுகாதார வளாகங்கள் போன்றவற்றை அமைப்பதற்காக இருந்த இடத்தில் தனியார் கல்லூரி நிர்வாகம் ஆக்கிரமிப்பு செய்ததாக ஆதிதிராவிட மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். மேலும் கல்லூரி நிர்வாகத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கடையநல்லூர் வட்டாட்சி அலுவலகத்தில் இது தொடர்பாக சமாதான கூட்டத்திற்கு ஆய்க்குடி பறையர் சமுதாய மக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கு மற்றும் தனியார் கல்லூரி நிர்வாகிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சமாதான கூட்டத்தில் அரசு அதிகாரிகள் ஒருதலை பட்சமாக செயல்படுவதாக கூறி சமாதான கூட்டத்திலிருந்து ஆய்க்குடி பொதுமக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வெளியேறினர். இந்நிகழ்ச்சியில் தெற்கு மாவட்ட செயலாளர் பன்மொழி செல்வன், ஒன்றிய செயலாளர் எஸ்ரா டேலியல், கமல்துறை அரசு, ஆய்க்குடி சண்முகவேல், ஜெயக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் வட்டம் ஆய்க்குடி பேரூராட்சியில் தலித்து மக்கள், இந்து பறையர் மக்கள் சுமார் அறுபது ஆண்டு காலமாக பயன்பாட்டில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் பயன்பாட்டு விளையாட்டு மைதானம் பயன்பாட்டில் உள்ள இடத்தை தனியார் நிறுவனம் ஜேபி கல்லூரி ஆக்கிரமிப்பு செய்து பாலம் புதுசாக இப்போ வேலை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை தடுத்து நிறுத்த வேண்டும். ஊர் பொதுமக்கள் சார்பாக அவர்களுடன் விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் நாங்கள் இன்று பேச்சுவார்த்தையில் தென்காசி வட்டாட்சியர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டது. அந்த பேச்சுவார்த்தையில் உடன்படவில்லை. ஒருதலை பட்சமாக கருத்து சொன்னார்கள் அரசு அதிகாரிகள். நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் நாங்கள் புறக்கணித்து வெளிநடப்பு செய்தோம்.
ஊர் மக்கள் ஊர் மக்கள் சார்பாக நாங்கள் இளைஞர்களும் ஊர் மக்களும் க இங்கே வந்திருக்கிறோம். நாங்கள் தெ தென்காசி தாலு கடையனூர் தாலுக்கா வந்து வட்டாட்சியர் வந்துட்டு நாங்கள் ஒரு பேச்சுவார்த்தைக்காக வந்தோம்.
தென்காசி தாலுகா கடன் கடன் தாலுகா
நாங்கள் அந்த பேச்சுவார்த்தையில் வந்து எங்களுக்கு எதுவும் வந்துட்டு உடன்பாடு இல்லை.
உடன்பாடு இல்லை,
எங்களுக்கு வந்து தீர்வு எங்களுக்கு தீர்வு கொடுக்க மாதிரிக்கு அந்த பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கலை. வந்து ஜேபி காலேஜ் ஜேபி ஜேபி காலேஜுக்கு சாதகமாக பேச்சுவார்த்தை நடத்தி வந்து எங்கள் நான் அதாவது பொதுமக்களை வந்து பசங்களை வந்து விளையாடக்கூடாதுன்ற மாதிரி அவங்க வந்து இப்போதைக்கு பேச்சு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க.
ஒருதலை பட்சம்.
எங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்கல. தீர்வு கிடைக்காதனால நாங்கள் வெளிநடப்பு செஞ்சுருக்கிறோம். கையெழுத்து எதுவும் போடலை. இன்னும் மேல்முறை மேல்முறையீடுக்காக நாங்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். மக்களை திரட்டி அடுத்து தேவையான தேவைப்பட்டால் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடத்துறதுக்கு நாங்கள் வந்து நாங்கள் முடிவு முடிவு பண்ணியிருக்கோம். தயாரான நிலையில் இருக்கிறோம். வேற ஒரு எந்த நிலைக்கு போனாலும் கூட நாங்கள் வந்து இது இந்த உரிமைகளை விட்டு கொடுக்குற மாதிரி எங்களுக்கு வந்து ஐடியா கிடையாது. இப்போ வந்து இப்போதைக்கு இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்குது.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாளையொட்டி சென்னை பிராட்வே சாலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. மைத்திய சென்னை கிழக்கு வணிகர் அணி அமைப்பாளர் நாராயணன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மைத்திய சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் சேத்பட் இளங்கோ கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், இளநீர் உள்ளிட்டவைகளை வழங்கினார். இதில் கட்சி நிர்வாகிகள் முருகன், பூக்கடை குணா, அண்ணாமலை, தலித் செல்வம், கிழக்கு நாகராஜ், பூபாலன், சுல்தான், தினேஷ், சக்திவேல், ஜெயக்குமார், வடிவேல், மைக்கேல், தேவராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய சென்னை வடக்கு மாவட்டத்தின் வணிகரணி சார்பாக ஆண்டுதோறும் மே ஐந்தாம் தேதி வணிகர் தினத்தை முன்னிட்டு எழுச்சி தமிழர் அண்ணன் thirumavalavan உடைய ஆணைக்கிணங்க விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக நாடு முழுக்க ஒருங்கிணைக்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் வணிகரனுடைய மைய சென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் அன்பிற்கினிய தம்பி சிறுத்தை நாராயணன் அவர்கள் மே ஐந்தாம் தேதியிலிருந்து வணிகரணியை கொண்டாட வேண்டும் என்று அந்நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இன்று பிராட்வே சாலையில் அமைந்துள்ள வணிகரணியின் சார்பாக பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கி, வெள்ளரி பிஞ்சி வழங்கி, தர்பூசணி வழங்கி, மாம்பழ சாறு வழங்கி, மக்களுக்கு பல்வேறு குளிர்ச்சியான பானங்களை வழங்கி விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழ் அண்ணன் thirumavalavan உடைய ஆணைக்கிணங்க நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்தநாளை முன்னிட்டும் இதனை கொண்டாட வகையில் இன்றைக்கு தம்பி நாராயணன் அவர்கள் மிக சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்திருக்கிறார்.
கோவில் நிலங்களில் குடியிருக்கும் அனைவருக்கும் குடிமனை பட்டா வழங்கவும் அரசு புறம்போக்கு நிலங்களில் குடியிருப்பவர்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க வலியுறுத்தியும் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை புதிய பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆ வெற்றி தலைமையில் முத்துப்பேட்டையில் கவனஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தொடர்ந்து முத்துப்பேட்டை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பேரணியாக முத்துப்பேட்டை தாலுகா அலுவலகம் சென்று பட்டா வழங்க வலியுறுத்தியும் வட்டாட்சியர் மனுக்களை அளித்தனர். தொடர்ந்து முத்துப்பேட்டை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பேரணியாக முத்துப்பேட்டை தாலுகா அலுவலகம் சென்று பட்டா வழங்க வலியுறுத்தியும் வட்டாட்சியரிடம் மனுக்களை அளித்தனர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கோயில் நிலங்களில் நிரந்தரமாக குடியிருக்கக்கூடிய ஆதி திராவிடர் மக்களுக்கு உடனடியாக அரசுகளின் இலவச வீடுகளை கட்டிக்கொள்ள கோயில் நிர்வாகம் தடையின்மை சான்று வழங்க வேண்டும். கடலோர மாவட்டமான திருவாரூர் மாவட்டத்தில் கடலோர ஒன்றியமான முத்துப்பேட்டை ஒன்றியத்தில் உள்ள ஜாம்பவோடை, தில்லைவிளாகம், இடும்பவனம், கற்பகநாதர்குளம், தொண்டையக்காடு, தம்பிக்கோட்டை, கீழக்காடு ஆகிய ஊராட்சிகளில் வசிக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் உடனடியாக திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கவனம் கொண்டு இந்த பகுதியில் வாழக்கூடிய, கூரை வீட்டில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அரசால் வழங்கக்கூடிய வீடுகளை உடனடியாக கட்டிக்கொள்ள கட்டிக் கொடுக்க வேண்டும். அரசு புறம்போக்கு நிலங்களிலும் பல ஆண்டுகளாக குடியிருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு உடனடியாக மனைப்பட்டா வழங்க வேண்டும். நீர்நிலை புறம்போக்குகளில் குடியிருந்து வரக்கூடியவர்களுக்கு அதே பகுதியில் உள்ள அரசு நிலங்களை எடுத்து வகை மாற்றம் செய்து அவர்களுக்கு மனைப்பட்டா வழங்க வேண்டும் என கோரி இன்று திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஒன்றியத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாபெரும் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதை முடித்துக் கொண்டு வட்டாட்சியர் அவர்களிடம் இந்த பகுதியில் சாதிய ரீதியாக ஒதுக்கப்பட்ட பட்டாக்களை திரும்ப கொடுக்கப்படுகிறது. மனைப்பட்டா இல்லாதவருக்கு மனைப்பட்டா வழங்க கோரிக்கை மனு வழங்க உள்ளோம்.
நம்முடைய இந்திய தலைமை அமைச்சர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் இன்னும் சில நிமிடங்களில் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக தென்னிந்திய தென் மண்டல ரயில்வேவுக்கு உட்பட்ட தரம் உயர்த்தப்பட்ட ரயில் நிலையங்களை, புதுப்பிக்கப்பட்ட ரயில் நிலையங்களை தொடங்கி வைக்க இருக்கிறார். இந்த இடைப்பட்ட நேரத்தில் உங்களோடு சில தகவல்களை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். நம்முடைய சிதம்பரம் ரயில் நிலையம் மேம்படுத்தப்பட்டிருப்பது பெரிதும் மகிழ்ச்சி அளிக்கிறது.
என்னென்ன மேம்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நம்முடைய ஏடிஆர்எம் அவர்கள் நம்மிடையே எடுத்துச் சொன்னார். நடைமேடை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. குடிநீர் வசதி மேலும் கூடுதலாக அமைக்கப்பட்டிருக்கிறது. வண்டி வாகனங்கள் வந்து நிறுத்துவதற்கென்று பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ், இரு சக்கர வண்டிகள், நான்கு சக்கர வண்டிகளை வந்து நிறுத்துவதற்குரிய இடம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. நிழற்கூடைகள், இந்த ஷெல்டர் மேலே போடப்பட்டிருக்கிற மேற்கூரைகள், அது முன்பிருந்ததை விட இப்போது கூடுதலாக நிறுவப்பட்டிருக்கிறது. டிக்கெட் கவுண்டர் ஒரே ஒரு கவுண்டராக இருந்தது, இப்போது ஒரே நேரத்தில் நான்கு கவுண்டர்கள், நான்கு பேர் அமர்ந்து டிக்கெட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அது விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. விமான நிலையங்களிலே செல்ஃப் செக்இன் பண்ணுவதைப் போல நாமே வந்து பணத்தை செலுத்தி நாமே டிக்கெட் எடுத்துக்கொள்ளக்கூடிய வசதி மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. வெயிட்டிங் ஹால், பயணிகள் வந்தால் காத்திருக்கக்கூடிய அறை முன்பு மிக சிறியதாகவும் ஒரே அறையாகவும் இருந்தது. அது இப்போது மேலும் கூடுதலாக இன்னொரு அறை, ஏசி குளிர்பதனம் செய்யப்பட்ட அறை காத்திருப்போருக்கான வசதியாக அது மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் மதிப்பீட்டில் இந்த ரயில் நிலையம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது பெரிதும் மகிழ்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக திருச்சி வட்டாரத்திற்குட்பட்ட ஆறு ரயில் நிலையங்களையும் மேம்படுத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்த ரயில்வே துறை அமைச்சகத்திற்கு, குறிப்பாக மாண்புமிகு ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். இந்த ரயில் நிலையத்தை மேம்படுத்த வேண்டும் என்றும், இந்த ரயில் நிலையத்தில் விரைவு வண்டிகள் ஒன்று இரண்டு வண்டிகள் மட்டுமே நின்று செல்கின்றன, அனைத்து விரைவு வண்டிகளையும் நிறுத்திச் செல்வதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று அவ்வப்போது அமைச்சரை சந்தித்து வலியுறுத்தியிருக்கிறோம், கோரிக்கை மனுக்களை தந்திருக்கிறோம். திருச்சிராப்பள்ளியில் நடைபெறுகிற கலந்தாய்வு கூட்டங்களிலும் இது குறித்து பேசியிருக்கிறோம். அதிகாரிகளை பொறுத்தவரையில் தென்மண்டல மேலாளர் உட்பட அனைவரும் சொன்னது, சிதம்பரம், பரங்கிப்பேட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நீங்கள் குறிப்பிடுகிற விரைவு வண்டிகளை எல்லாம் நிறுத்துவதற்கு எங்கள் கைகளில் அதிகாரம் இல்லை, அமைச்சர் தான் அதை முடிவு செய்ய வேண்டும் என்று பல முறை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதனையொட்டி மாண்புமிகு அமைச்சர் அவர்களை இந்த கோரிக்கைகள் அடங்கிய கோரிக்கை மனுவோடு நேரிலே சந்தித்து பல முறை வலியுறுத்தி இருக்கிறோம். அதனையொட்டி அண்மையிலே ஓரிரு விரைவு வண்டிகள் இங்கே நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அதை தாண்டி முக்கியமான கோரிக்கை, பொதுமக்களின் கோரிக்கை, ஏடிஆர் அவர்களோடு பேசிக் கொண்டிருந்த போது நினைவூட்டினார். சென்னையிலிருந்து விழுப்புரம் வரையில் இரட்டை பாதை இருக்கிறது, டபுள் லைன் இருக்கிறது. விழுப்புரத்திலிருந்து காரைக்கால் மற்றும் விழுப்புரத்திலிருந்து தஞ்சாவூர் வரையிலான பாதை சிங்கிள் லைன் என்ற ஒரு வழி பாதை தான் இருக்கிறது. இதனை இரட்டை வழி பாதையாக மாற்ற வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. இந்த கோரிக்கையை இந்த நிகழ்ச்சியின் ஊடாக நான் உங்களின் சார்பில் ரயில்வே துறை அமைச்சகத்திற்கு வலியுறுத்த விரும்புகிறேன். அது என்ன செலவாகும், அதற்கு நிலம் கையகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குமா என்பது குறித்து கேட்டேன். தோராயமாக அதற்கு ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி செலவாகும். ஒரு பெரிய செயல் திட்டம். ரயில்வே துறை அமைச்சகம்தான் அந்த முடிவை எடுக்க முடியும். ஏற்கனவே கையகப்படுத்தப்பட்ட நிலம் ரயில்வே நிலம் இருக்கிறது, தேவைப்பட்டால் கூடுதலாக எடுத்துக்கொள்ள முடியும். ஆகவே விழுப்புரத்திலிருந்து தஞ்சாவூர் வரையிலுமான இந்த பாதையை, அதே போல காரைக்கால் வரையிலும் செல்லுகிற அந்த பாதையை இரட்டை வழி பாதையாக மாற்ற வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சருக்கு நான் தொகுதியின் உறுப்பினர் என்கிற முறையிலும், தமிழ்நாட்டின் குடிமகன் என்கிற முறையிலும், தென்மண்டல பயணிகளில் ஒருவன் என்கிற முறையிலும் இந்த வேண்டுகோளை வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்த கூட்டத்தொடரின் போது மாண்புமிகு அமைச்சரை சந்தித்து இந்த கோரிக்கையை உங்கள் சார்பில் அமைச்சரிடத்திலே வலியுறுத்துவேன் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில், ஜெயங்கொண்டம், அரியலூர் தொடர்வண்டி பாதை அமைக்கும் திட்டம், அது ஒரு நீண்ட நாள் கோரிக்கை. அந்த கோரிக்கை கிடப்பிலே உள்ளது. அதனையும் அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம், வலியுறுத்துவோம். அதை பெறுவதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிதம்பரம் என்று மட்டுமில்லாமல் தமிழ்நாடு முழுவதுமான இருப்பு பாதை வசதி என்பது இன்னும் வலுப்படுத்த வேண்டிய தேவை உள்ளது. போக்குவரத்து வசதி மேம்படுகிற ஒரு மாநிலம்தான் பொருளாதாரத்தில் வலிமை பெறும். போக்குவரத்து வசதிகள் வலிமைப்படுகிற ஒரு தேசம்தான் பொருளாதாரத்தில் தன்னிறைவை பெற முடியும். வான்வழி போக்குவரத்தாக இருந்தாலும், தரைவழி போக்குவரத்தாக இருந்தாலும், நீர்வழி போக்குவரத்தாக இருந்தாலும் ஒரு தேசத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு மிக மிக இன்றியமையாதவை என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆகவே நான்கு வழி சாலைகள், அதே போல இந்த இரட்டை வழி இருப்பு பாதைகள், நீண்ட காலம் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே போடப்பட்ட ரயில் பாதை மீட்டர் காஜ் என்று சொல்லக்கூடிய எம்ஜி ஆக இருந்தது. மிக அண்மை காலத்தில் தான் இவையெல்லாம் பிராட்காஜ் என்கிற முறையிலே அகன்ற அகல பாதையாக மாற்றப்பட்டது. அகலப்பாதை கூட ஒரு வழி பாதையாக இருக்கிறது, அது இருவழி பாதையாக மாற வேண்டும். அதுதான் அடுத்த கட்ட வளர்ச்சி. இப்படி இருப்பு பாதை வளர்ச்சி மேம்பாடு, தரைவழி பாதை சாலைகள் அதனுடைய மேம்பாடு, இவை அனைத்தும் நம்முடைய மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு, வர்த்தகம் உள்ளிட்ட வணிகத்தின் மேம்பாட்டுக்கு மிகப்பெரிய அளவிலே உதவும். ஆகவே தமிழ்நாட்டில் குறிப்பாக தென்மண்டல ரயில்வே துறையின் வளர்ச்சி என்பது தென்னிந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெருமளவிலே ஒத்துழைக்கக்கூடியதாக, உதவக்கூடியதாக, அடிப்படையாக அமையக்கூடியதாக அமையும். எனவே ரயில்வே துறை அமைச்சகம் வட இந்திய மாநிலங்களில் பிற மண்டல ரயில்வே துறை வளர்ச்சி அடைந்திருப்பதைப் போல தென்மண்டல ரயில்வேவும் வளர்ச்சியடைய வேண்டும். அதற்கு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைத்து மக்கள் பிரதிநிதி என்கிற முறையில் இந்த வேண்டுகோளை மாண்புமிகு அமைச்சரின் பார்வைக்கு எடுத்துச் செல்ல கடமைப்பட்டவன். ஆகவே அதையும் அந்த கடமையையும் உங்கள் சார்பிலே மேற்கொள்வேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்கான வாய்ப்பை வழங்கிய நமது திருச்சிராப்பள்ளி டிவிஷன் நிர்வாகத்திற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.